அடிச்சு கூப்பிடு, எல்லாரும் முடிஞ்சல கூப்பிடு, முடிஞ்சல கூப்பிடு, அடிச்சு கூப்பிடு, வாசல் முடிஞ்சல கூப்பிடு.
துப்பாக்கி எடுத்து லோட் செய்த போலீஸ் அதிகாரி, இளைஞர்களை உரிய இடத்திற்கு வருமாறு அழைத்த நபர்கள். யாழில் நடந்த பரபரப்பு சம்பவம். ஜனாதிபதி அனுர எடுத்த அதிரடி முடிவு. நாடு முழுவதிலும் அமுலுக்கு வருகிறது அதிரடி சட்டம். முடிவுக்கு வருகிறது வீதி அராஜகங்கள். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தை நடுரோட்டில் நிறுத்தி சாரதி மீது தாக்குதல். இணையதளத்தில் வைரலான வீடியோ. இருவர் அதிரடியாக கைது. மஹிந்த வீட்டில் கடும் பரபரப்பு. சற்று முன்னர் கோட்டாபய ராஜபக்ச சிஐடிக்கு அழைப்பு. மஹிந்தர்கள் குடும்பத்துக்கு தொடர் பேரிடி. மட்டக்களப்பு ஊரொன்றுக்குள் பட்டி பட்டியாக ஒதுங்கும் நூற்றுக்கணக்கான யானைகள். கடும் பீதியில் உறைந்த மக்கள். மழை வெள்ளத்தை காரணம் காட்டி பிற்போடப்பட்ட செம்மணி புதைகுழி தோண்டும் நடவடிக்கை. இன்றைய தினம் எடுக்கப்பட்ட அதிரடி முடிவு. யாழில் அடிதடி சண்டியன்களால் மக்கள் அச்சம். இன்றைய தினமும் வீதியில் அட்டகாசம் போட்ட நபர்களால் பரபரப்பு. யாழ் பொன்னாலையில் கோர விபத்து. புதிய மோட்டார் வண்டியில் அதிவேகம். ஒருவர் பலி, ஒருவர் பரிதாபம். திருகோணமலையில் மீண்டும் பரபரப்பு. புத்தர் சிலை வைத்த விவகாரம் மீண்டும் சூடு பிடிப்பு. நீதிமன்றின் முடிவு. மீண்டும் மன்னார் சவேரியார் பாடசாலை மாணவர்கள் முன்னிடம். கால்பந்து போட்டியில் அடுத்த சாதனை. போதைப் பொருட்களுக்கு அடிமையான சாரதிகளை சேவையில் இணைத்தால் பேருந்து உரிமையாளர்களின் வாகன அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படுவார்களாயின் பேருந்து உரிமையாளர்களின் வாகன அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும். அத்துடன் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் போதைப் பொருட்களுக்கு அடிமையான சாரதிகளை சேவையில் ஈடுபடுத்தக்கூடாது என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனைகளின் பொழுது அதிகளவான பேருந்து சாரதிகள் போதைப் பொருட்களை பயன்படுத்தியமை தெரிய வந்ததை அடுத்தே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி வந்த பலாலி போலீசார் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொன்னாலை கட்டுவன் ஈவினை பகுதியில் மக்களுடன் முரண்பட்டதாகவும் லஞ்சம் பெறுவதற்காக இவ்வாறு எல்லை தாண்டி வருவதாகவும் அவர்கள் மதுபோதையில் இருந்ததாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட நபர் கருத்து தெரிவிக்கையில், நான் எனது வயலுக்கு அருகாமையில் எனது காணியில் மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்தேன். இதன்போது எனது காணிக்குள் அத்துமீறி உள்நுழைந்த பலாலி போலீசார் நான் மதுபோதையில் நிற்பதாக தெரிவித்து முரண்பட்டதோடு எனது ஆடைகளை கிழித்து வன்முறையில் ஈடுபட்டனர். இதன்போது நான் ஊர் மக்களை துணைக்கு அழைத்த போது அவ்விடத்தில் நின்ற போலீசார் பலாலி போலீஸ் நிலையத்துக்கு அழைப்பு மேற்கொண்டு ஏனைய போலீஸ் உத்தியோகத்தர்களையும் அந்த இடத்துக்கு வரவழைத்தனர்.
இதன்போது போலீசாரின் ஏனைய போலீசாரும் அவ்விடத்துக்கு வந்து அட்டகாசம் செய்த போது நாங்கள் அதை காணொலி பதிவு செய்ய முற்பட்ட வேளை எங்களை காணொலி பதிவு செய்ய விடாமல் தடுத்தனர். சம்பவம் நிகழ்ந்த இடத்துக்கு சற்று தொலைவில் ஒரு மதுபான நிலையம் உள்ளது. அங்கு மதுபானம் பாவித்துவிட்டு வருவோரிடம் லஞ்சம் பெறுவதற்காகவே பலாலி போலீசார் எல்லை தாண்டி வீதியில் வந்து நிற்பது வழக்கம். இவ்வாறான பின்னணியில் இந்த சம்பவமும் இடம்பெற்றது. இனிமேல் பலாலி போலீசார் இவ்வாறு எல்லை தாண்டி வந்து எமக்கு தொந்தரவு செய்யக்கூடாது. இதற்கு உரிய அதிகாரிகள் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தகட்டிலக்கமோ பெயர் பட்டியோ அணிந்திருக்கவில்லை என்பதுடன் மற்றைய போலீஸ் உத்தியோகத்தர் கைபேசி மூலம் தகட்டிலக்கத்தை மறைத்திருந்ததை அவதானிக்க முடிந்தது.
ஆ அடி தோட்டத்துக்கு ரெண்டாக்களுக்கு என்ன வேலை?
அடி அடி
அடிச்சு கூப்பிடு, எல்லாம் முடிஞ்சல கூப்பிடு, முடிஞ்சல கூப்பிடு, அடிச்சு கூப்பிட்றா, வாசல் அடியில் பொடியா கூப்பிட்றா.
இல்ல இல்ல, கால் பண்ணி
கூப்பிடுங்க. இது உங்களுக்கு டிவிஷனோட வைப்போம் முதலா. சரிங்க.
இந்த மோடியில நம்பரை போட்டு
நம்பர் அடிங்க, பிரச்சனை இல்லை.
அடி.
நான் போய் video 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 video
video
police வரமாட்டு நிக்கணுமா அடுத்து?
ஆ, உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஏன் நாங்கள் ஃபெராரி வர போகிறோம்?
ஆ
ஆ
ආ සර්. සර් මේ පොඩක් වීමත් එකක් බලන්න කියලාම මේ ඇතුළට ඒගොල්ලෝ පොඩි කේස් එකක් දානවා. මේ ඒ කට්ටිය ඉන්නවා මෙතන කොල්ලෝ තුන්දෙනෙක්. වීඩියෝ එක ගන්නකො මේක වීඩියෝ එක ගන්නකො ඔයත්. මේ වීඩියෝ එක ගන්නකො.
ஆ.
මෙතන සර් මේ අර පුන්නල කඩවල ඉන්නේ සර් ඇතුලේ. ඔව් නෑ නෑ නෑ.
சொன்னா போலீஸ்
මෙතන ඉන්නවා සර්.
நான்
මේක පාරනේ. හරිද?
இங்க பாருங்க, ஒரு பைக்ல வந்த போய் பார்த்தேன், குடிச்சாண்ட இல்ல.
ලංච. මම මෝඩ කියලා මෝඩ කියලා.
எல்லாம்
தலவாக்கலை டயகம வீதியில் லிந்துலை சிஸ்பனை பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்றை நிறுத்தி பேருந்து சாரதியை தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்கிய குற்றச்சாட்டில் இருவர் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டதாக லிந்துலை போலீசார் தெரிவித்தனர். தலவாக்கலை எல்ஜின் நோக்கி பயணிக்கும் தனியார் பேருந்தொன்றின் இரு ஊழியர்களால் தாக்குதல் இடம்பெற்றது. சாரதியை தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்கிய போது பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமான பயணிகள் பேருந்தில் இருந்ததாகவும் பேருந்தில் இருந்த ஒருவர் இதை தன்னுடைய கையடக்க தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளதாக ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி எதிர்வரும் 13ஆம் தேதி கோட்டாபய ராஜபக்சவை விசாரணைக்கு வருமாறு சிஐடி அழைத்துள்ளது. கொழும்புக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு வீட்டு தொகுதிக்கு சொந்தமான பல வீடுகளை பல நபர்களுக்கு சட்டவிரோதமாக ஒதுக்கியதை அங்கீகரிக்கும் கடிதங்கள் வெளியிடப்பட்டது. மேலும் இது குறித்து வாக்குமூலம் பெற்றுக்கொள்ள இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோட்டாபய ராஜபக்ஷ பாதுகாப்பு செயலாளராக இருந்தபோது இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதிக்கு கடந்த வெள்ளிக்கிழமை எழுத்துப்பூர்வ அறிவிப்பொன்றும் அனுப்பப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை மேற்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கரையனாறு பகுதியில் அமைக்கப்பட்ட யானை மின்வேலியை உடைத்து தள்ளிவிட்டு ஊருக்குள் பட்டி பட்டியாக நூற்றுக்கணக்கான காட்டு யானைகள் மக்கள் குடியிருக்கும் பகுதியை நோக்கி வருவதை அவதானிக்க முடிகிறது. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றது. நூற்றுக்கணக்கான யானைகள் இவ்வாறு ஊருக்குள் வருவதை கிராம மக்கள் அவதானித்துள்ளனர். இதனால் அந்த பகுதி மக்கள் தினமும் அச்சத்துடன் வாழ்வதாகவும் கவலை வெளியிட்டுள்ளனர். மிக நீண்ட காலமாக இருந்த அந்த பிரதேசத்தில் காட்டு யானைகளின் தொல்லை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தினரும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு காட்டு யானைகளை துரத்தும் பணியை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியில் தேங்கி நிற்கின்ற மழை நீரை வெளியேற்றும் நடவடிக்கை இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரையில் 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியின் போது 240 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் 239 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை முன்னெடுக்க இருந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் முதல் யாழில் பல்வேறு தடவைகள் கடும் மழை பெய்ததால் புதைக்குழிக்குள் மழை நீர் தேங்கியுள்ளது. இந்த நிலையில் புதைக்குழிக்குள் தேங்கி நிற்கும் மழை நீரை வெளியேற்றும் நடவடிக்கை இன்று திங்கட்கிழமை நல்லூர் பிரதேச சபையின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மழை நீரை வெளியேற்றிய பின் புதைக்குழி சேற்றுத்தன்மையாக காணப்படுவதால் அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் எதிர்வரும் மார்ச் 16ஆம் தேதி தீர்மானிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டு அன்றைய தினத்துக்கு வழக்கு தேதியிடப்பட்டுள்ளது. இதேவேளை புதைக்குழிக்குள்ளிருந்து வெள்ளம் வெளியேற்ற நடவடிக்கைகளை யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ஞா ரஜிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். அதேவேளை மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்காக கடந்த ஆண்டு நீதியமைச்சால் ஒதுக்கப்பட்ட நிதி திரும்பியுள்ளமையால் இவ்வாண்டுக்கு புதிய பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டு நிதியை மீளப்பெற வேண்டியுள்ளதால் புதிய பாதீட்டை மன்றில் சமர்ப்பிக்க சட்ட வைத்திய அதிகாரி நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிய வருகிறது. இன்று மதியம் இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விளான் சந்தியில் இரு குழுவினருக்கிடையில் இடம்பெற்ற மோதல் சம்பவத்தில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு ஒருவர் இளவாலை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் இடம்பெற்ற பகுதி இளவாலை போலீஸ் நிலையத்திலிருந்து 200 மீட்டர் தூரத்துக்குள் காணப்படுகிறது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொன்னாலை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார். காரைநகர் அம்மன் கோயிலடியைச் சேர்ந்த கிருஷ்ணராஜா சாரங்கன் வயது 26 என்பவர் உயிரிழந்த நிலையில் காரைநகர் விகாவில் பகுதியைச் சேர்ந்த 25 வயது இளைஞன் படுகாயமடைந்தார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் பொன்னாலை சந்தையிலிருந்து மாதகல் பக்கம் செல்கின்ற வீதியால் இருவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்தனர். இதன்பொழுது அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை மீறி வீதியோரம் நின்றிருந்த பனையின் மீது மோதி விபத்து இடம்பெற்றது. இதன்போது ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு மற்றவர் படுகாயமுற்ற நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டார். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது காரைநகர் பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடற்கரையில் புத்தர் சிலையை வைத்த விவகாரம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 4 பௌத்த பிக்குகள் உட்பட 10 பேரினதும் விளக்கமறியல் காலம் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கானது திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பொழுதே விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் பிணை மறுக்கப்பட்டுள்ள நிலையில் பிரதிவாதிகள் சார்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் பிணை மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுக்கள் பிப்ரவரி 3ஆம் தேதியன்று நிராகரிக்கப்பட்டது. அதை அடுத்தே பிணை மனு கோரிக்கை திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் திங்கட்கிழமை தாக்கல் செய்யப்பட்டது. எனினும் மனுக்கள் தொடர்பான விசாரணை கோரிக்கை பரிசீலனைக்குட்படுத்தப்பட உள்ள நிலையில் விளக்கமறியற் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. தேசிய ரீதியில் பாடசாலைகளுக்கு இடையிலான உதைபந்தாட்ட இறுதிப் போட்டியில் 20 வயது ஆண்கள் பிரிவில் மன் புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரி 2ஆம் இடத்தை பெற்ற நிலையில் குறித்த வீரர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது. தேசிய ரீதியில் பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட உதைபந்தாட்ட இறுதிப் போட்டியில் 20 வயது ஆண்கள் பிரிவில் மன் புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரி மற்றும் கொழும்பு ஹமீத் அல் குசேனியா அணிகள் மோதிய போட்டியில் ஹமீத் அல் குசேனியா 1-0 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் மன் புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரி அகில இலங்கை ரீதியில் 2ஆம் இடத்தை பெற்று வடமாகாணத்துக்கும் மன்னார் மாவட்டத்துக்கும் பாடசாலைக்கும் பெருமை தேடிக் கொடுத்துள்ளனர். இந்த விளையாட்டு வீரர்களை வரவேற்று கௌரவிக்கும் நிகழ்வு இன்று காலை 8:30 மணியளவில் மன்னார் பேருந்து நிலைய பகுதியில் இடம்பெற்றிருந்தது. இதன்பொழுது பாடசாலையின் அதிபர் அருட்சகோதரர் சந்தியாகு தலைமையில் குறித்த வீரர்கள் மாலை அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து குறித்த வீரர்கள் ஊர்வலமாக பாடசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். குறித்த நிகழ்வின் போது மன்னார் நகர பிரதேச செயலாளர், வலயக்கல்வி பணிப்பாளர், பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்களும் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அடிச்சு கூப்பிடு எல்லாம் பொடிச்சல கூப்பிடு, பொடிச்சல கூப்பிடு, அடிச்சு கூப்பிடுறா வாசல் பொடிச்சல கூப்பிடுறா.
துப்பாக்கியை எடுத்து லோட் செய்த போலீஸ் அதிகாரி, இளைஞர்களை உரிய இடத்திற்கு வருமாறு அழைத்த நபர்கள். யாழில் நடந்த பரபரப்பு சம்பவம். ஜனாதிபதி அனுர எடுத்த அதிரடி முடிவு. நாடு முழுவதிலும் அமுலுக்கு வருகிறது அதிரடி சட்டம். முடிவுக்கு வருகிறது வீதி அராஜகங்கள். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தை நடுரோட்டில் நிறுத்தி சாரதி மீது தாக்குதல். இணையதளத்தில் வைரலான வீடியோ. இருவர் அதிரடியாக கைது. மஹிந்த வீட்டில் கடும் பரபரப்பு. சற்று முன்னர் கோட்டாபய ராஜபக்ச சிஐடிக்கு அழைப்பு. மஹிந்தர்கள் குடும்பத்துக்கு தொடர் பேரிடி.
மட்டக்களப்பு ஊரொன்றுக்குள் பட்டி பட்டியாக ஒதுங்கும் நூற்றுக்கணக்கான யானைகள், கடும் பீதியில் உறைந்த மக்கள். மழை வெள்ளத்தை காரணம் காட்டி பிற்போடப்பட்ட செம்மணி புதைகுழி தோண்டும் நடவடிக்கை இன்றைய தினம் எடுக்கப்பட்ட அதிரடி முடிவு. யாழில் அடிதடி சண்டியன்களால் மக்கள் அச்சம், இன்றைய தினமும் வீதியில் அட்டகாசம் போட்ட நபர்களால் பரபரப்பு. யாழ் பொன்னாலையில் கோர விபத்து, புதிய மோட்டார் வண்டியில் அதிவேகம், ஒருவர் பலி ஒருவர் பரிதாபம். திருகோணமலையில் மீண்டும் பரபரப்பு, புத்தர் சிலை வைத்த விவகாரம் மீண்டும் சூடு பிடிப்பு, நீதிமன்றின் முடிவு. மீண்டும் மன்னார் சவேரியார் பாடசாலை மாணவர்கள் முன்னிடம், கால்பந்து போட்டியில் அடுத்த சாதனை.